அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 30.03.2024 சனிக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். சிலர் மிகவும் முக்கியமான ஒரு இடம், நல்ல இடம், ஆனால் அந்த இடம் விலை போகாது, நீண்ட நாட்களாக சும்மா இருக்கும். இதற்கு என்ன காரணம் சொல்லப்படுகின்றது? தெருக்குத்து. அநேகமாக தெருக்கூத்து இருந்தால் யாரும் வாங்க மாட்டார்கள். ஒரு பயம், போனால் நன்றாக இருக்க மாட்டோம், பல தீமைகள் நடக்கும் என்று பலர் சொல்லி வாங்காமல் போகின்றார்கள். அந்த இடம் கூட நெடுநாட்களாக விற்பனையாகாமலே இருக்கும். கண்கூடான உண்மை. இதை பற்றிய ஒரு உண்மை உங்களுக்கு சொல்கிறேன். சாதாரணமாக எந்த திசையிலிருந்து காற்று வந்தால் நல்லது, எந்த திசையிலிருந்து வந்தால் கெடுதல் என்ற ஒரு குறிப்பு உண்டு. வடக்கு கிழக்கு இந்த திசையிலிருந்து வந்தால் மற்றும் உச்ச பகுதிகளிலிருந்து வந்தால் அந்த காற்று நல்ல காற்று. இந்த தெருக்கூத்துக்கு ஒரு தெருவுக்கு ஏற்றாற்போல் நம்முடைய வீடு இருக்கிறது. நாம் அந்த வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டுமென்றால் தெற்கு நோக்கி போக வேண்டியிருக்கிறது. எனவே அந்த தெற்கு திசையிலிருந்து வருகின்ற காற்று நமக்கு வருகிறது. அதற்கு நேர் எதிராக நம்முடைய வீடும் இருக்கிறது. அந்த காற்று நம்மிடம்தான் வரும் என்று இந்த தெருக்கூத்து தவறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதேபோல் மேற்கு. ஆனால் தெற்கிலேயே எல்லா இடமும் தெருக்கூத்தாக இல்லை. உச்ச பகுதியாக இருந்தால் நல்லது. உச்சம் நீச்சம் என்பது எப்படி? ஒரு இடத்தில் பாதி போட்டு இந்த பாதி எதை சார்ந்து, அந்த பாதி எதை சார்ந்து, கிழக்கு வடக்கு சார்ந்தது என்று சொன்னால் உச்சம், தெற்கு மேற்கு சார்ந்தது என்று சொன்னால் அது நீச்சம். பாலப்படிப்பு வாஸ்துவில். ஆனால் வடக்கு வடகிழக்கில் இது போன்ற நற்பகுதியில் தெருக்கூத்து வந்தால் தீமையா? அல்ல, ரெட்டிப்பு நன்மை.
ஏனென்று சொன்னால் தங்கு தடையின்றி அதிகமாக சுவிச்ச காற்று உள்ளே வர முடியும். அந்த காற்று தானே உங்களை வாழ வைக்க இருக்கிறது. எனவே உச்ச பகுதியில் தெருக்குத்து அமைந்தால் நல்லதே. எல்லா தெருக்குத்தும் தவறு அல்ல. வடக்கு பகுதியில், கிழக்கு சார்ந்த அந்த உச்ச பகுதியில் தெருக்குத்து அமையும் என்று சொன்னால் அதை வாங்குவதற்கு நீங்கள் போட்டி போட வேண்டும். உங்கள் வம்சமே தலைக்கும். வாஸ்து சொல்லுகிறது. இதில் உண்மையும் உள்ளது. அனுபவ ரீதியாக பார்த்ததால் சொல்கிறேன். ஆக எல்லா தெருக்குத்தும் தவறு அல்ல, நல்ல தெருக்குத்தும் உண்டு. பொதுவாக கிழக்கிலிருந்து வடக்கிலிருந்து வீசும் காற்று சுவிச்ச காற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தெற்கிலிருந்து வீசும் காற்று கிழக்கு சார்ந்த பகுதியிலிருந்து வருவதாக இருந்தால் ரெட்டிப்பு நன்மையை கொடுக்கும். மேற்கு சார்ந்த பகுதியிலிருந்து வருவதாக இருந்தால் உங்களுக்கு தொல்லை கொடுக்கும். இந்த வாஸ்து உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு அதிகப்படியான லாபத்தை பெறுகின்ற நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, செய்யப்பட வேண்டிய, செய்திருக்க வேண்டிய ஒரு நல்ல பணியை இதுவரை எல்லோராலும் செய்ய முடியாமல் விட்டுவிட்ட ஒரு நல்ல பணியை இன்று நீங்கள் செய்து முடித்து புகழ் பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி சரிவு நோக்கி வேகமாக ஒரு பயணம், மறுபாதி உயர்வு நோக்கி வேகமாக தள்ளப்படுவீர்கள். மதியத்திற்கு பிறகு சிறப்பாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, புகழுரை, வாழ்த்துக்கள் இத்தியாதி இத்தியாதி. மறுபாதி தண்ட செலவுகள், பழி சொற்கள் உண்டு. நீங்கள் ஏதேனும் ஒரு நல்ல காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நீங்கள் யாரையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவர்களையெல்லாம் கோபித்துக் கொள்வீர்கள். மதியத்திற்கு பிறகு நீங்கள் யாரையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவர்களையெல்லாம் இன்முகம் காட்டி வரவேற்பீர்கள். இந்த இரண்டு குணங்கள் இன்று உங்களிடமிருந்து வெளிப்படும். கன்னிராசி அன்பர்களே, நல்லபடியாக எடுத்த காரியம் முடிய வேண்டும். கெட்ட விஷயங்கள் அண்டக்கூடாது. அதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற ஆராய்ச்சி பெரிதாக இருக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது திறமையை காட்டி ஒரு வேலையை நன்றாக செய்து முடிப்பீர்கள். முடித்தது கூட பரவாயில்லை, முடிக்கும் முன் ஒரு வார்த்தை சொன்னீர்கள், இதை இந்த அளவுக்கு நான் செய்து முடிக்கின்றேன் என்ற ஒரு வாக்கு கொடுத்தீர்கள். அந்த வாக்கை நிறைவேற்றும் நாள் இந்த நாள். காரிய வெற்றியை விட சொன்னபடி நீங்கள் முடித்து காட்டினீர்களே, இதுதான் உச்சகட்ட புகழினை கொடுக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, எப்படி நடப்பது, எப்படி கிடைத்ததை பயன்படுத்துவது என்பதிலெல்லாம் ஒரு நல்ல தெளிவினை நீங்கள் காணும் நாள் இந்த நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் வைத்து அது நல்லபடியாக நடப்பதற்காக தேவையான பேச்சுகளையும் செயல்களையும் ஒழுங்குபடுத்தும் நாள் இந்த நாள். நீங்கள் இந்த ஒழுங்குபடுத்தும் விதம் இருக்கிறதே, இதுவே நாளைய வெற்றிக்கு அறிகுறி. மகர ராசி அன்பர்களே, எதிர்பார்த்ததை விட லாபம் உண்டு. இந்த லாபத்தை பெற்றுத்தர இருப்பது உங்கள் பேச்சு. நாவன்மையால் இன்று உங்களுக்கு ஒரு நலம் விளையும். கும்பராசி அன்பர்களே, ஒரு வேலையை முழுமையாக செய்து முடிப்பீர்கள். இது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஓரளவு நல்லபடியாக செய்தார் வரும், பெருமளவு நன்றாக செய்திருக்கிறார் அதுவும் வரும். முழுமையாக நன்றாக செய்தார் என்பது அத்தி பூத்தார் போல் நடக்கும் ஒன்று. அந்த ஒன்றை இன்று நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, தர்மம் செய்யும் நாள். இந்த நாளில் பொருளை தேட மனம் இல்லை, உறவை தேட ஆசை வரவில்லை, புண்ணியத்தை தேட மனம் உண்டு, ஆசை உண்டு, செயலும் உண்டு. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.